Praise the Lord. கடந்த எட்டு மாதங்கள் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து வழிநடத்தி வந்தார். இந்த புதிய மாதத்தை நாம் பார்க்கும்படியாக இந்த ஒன்பதாவது மாதத்துக்குள் நம்மை பிரவேசிக்க செய்திருக்கிறார். கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளுக்காக நாம் நன்றி செலுத்தி கூட இந்த புதிய மாதம் நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமான ஒரு மாதமாக கர்த்தர் நமக்கு தரும்படியாக இந்த நாளிலே இந்த ஜெபத்தை நாம் ஏறெடுப்போம். நன்றி சொல்ல வார்த்தை இல்ல, அதை நினைக்கும் போது உயிரும் எனக்கில்ல. நன்றி சொல்ல வார்த்தை இல்ல, அதை நினைக்கும் போது உயிரும் எனக்கில்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டால் கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டால் கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தை இல்ல, அதை நினைக்கும் போது உயிரும் எனக்கில்ல. நன்றி சொல்ல வார்த்தை இல்ல, அதை நினைக்கும் போது உயிரும் எனக்கில்ல. ஆமென். ஆண்டவரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லை ஆண்டவரே. கடந்த எட்டு மாதங்கள் எங்களை நடத்தி வந்தீரப்பா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரே கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்து ரட்சித்து ஆண்டவரே இம்மட்டுமாய் எங்களை நடத்தி வந்த மகா பெரிய கிருபை எண்ணி எண்ணி உமக்கு நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, நீர் தந்த இந்த புதிய மாதத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த ஒன்பதாவது மாதம் என் தேவன் எங்களுக்கு ஈவாய் கிருபையாய் ஆண்டவரே நாங்கள் பார்க்கும்படி தந்தீரே, உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, இந்த மாதத்தின் முதல் நாள் முதல் கொண்டு இந்த மாதத்தின் இறுதி நிமிடம் வரையிலும் தகப்பனே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்த போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகம், உம்முடைய பிரசன்னம், உமது கிருபை எப்போதும் எங்களை சூழ்ந்திருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை ஆண்டவரே நீர் பாதுகாத்துக் கொள்ளும் அப்பா. இரத்தத்தால் முடிமறைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இந்த உலகத்தின் அழிவுக்கும் நாச மோசங்களுக்கும் சத்துருவின் அந்தகார கிரியைகளுக்கும் எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும். சத்துரு எங்களை தொடாதபடிக்கு, வஞ்சாதபடிக்கு, ஏமாற்றாதபடிக்கு தகப்பனே அவனுடைய தந்திர செயல்கள் எங்கள் மேல் பலிக்காதபடிக்கு எங்கள் ஒவ்வொருவரையும் விலக்கி காத்துக்கொள்ளும். உங்களுடைய பிரயாணங்களிலே எங்களோடு கூட இருங்கப்பா. நாங்கள் டிராவல் பண்ணுகிற எல்லா வாகனங்களையும் கர்த்தர் நீர் பாதுகாக்க வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்களிலும் அப்பத்தையும் தண்ணீரையும் கர்த்தர் ஆசீர்வதியும் அப்பா. எந்த நன்மையும் குறைவுபடாதபடிக்கு, எந்த தேவைகளும் ஆண்டவரே இல்லை என்று சொல்லாதபடிக்கு தகப்பனே எல்லாவற்றிலும் ஒரு சம்பூர்ண ஆசீர்வாதத்தை என் தேவன் எங்களுக்கு தந்து மகிழ்ச்சியோடு இந்த மாதத்தை நாங்கள் கடந்து செல்ல எங்களுக்கு நீர் கிருபை செய்யும் அப்பா. ஆண்டவர் பிறந்த நாளை காண்கிற பிள்ளைகள், திருமண நாளை காண்கிற பிள்ளைகள், ஆண்டவர் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். நல்ல நல்ல விஷயங்கள் ஆண்டவரே செய்ய வேண்டும் என்று இருக்கிறவர்கள், தொழில் செய்ய நினைக்கிறவர்கள் தகப்பனே இப்படியாய் ஆண்டவரே பல தரப்பட்ட மக்கள் பல காரியங்களை நினைத்திருப்பாங்கப்பா. ஆண்டவரே நீர் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தாமே உதவி செய்யும். ஊழியத்தின் பாதையில் இருக்கிற பிள்ளைகளை நீர் வல்லமையாய் எடுத்து நீர் பயன்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆத்தும அறுவடை செய்யும்படி கர்த்தர் ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே உமது கிருபை எப்போதும் எங்களை சூழ்ந்திருக்கட்டும். இந்த அதிகாலை வேளையில கிருபையை நீ தருகிற தேவன் ஆண்டவரே, புது கிருபையை எங்களுக்கு நீ தந்தள்ள வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே நாங்கள் உண்மை உத்தமமாய் ஜீவிக்க, உமக்கு பிரியமாய் ஜீவிக்க, எல்லா காரியங்களிலும் உமக்கு முன்பாக உண்மை உத்தமத்தோடு வாழ எங்களுக்கு நீர் கிருபை செய்யும். சகல பொய் வழிகளையும் வெறுத்து நீர் அருவருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு தகப்பனே நீதியின் பாதையிலே வெளிச்சத்தின் பாதையிலே நாங்கள் கடந்து போக கர்த்தர் எங்களுக்கு கிருபை தர வேணுமா ஜெபிக்கிறோம். என்னென்ன தேவையோடும் உமது பிள்ளைகளெல்லாம் இடத்தில் வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ எல்லாருடைய தேவைகளையும் இந்த மாதத்திலே கர்த்தர் அற்புதமாய் சந்திக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே நீர் நல்லவர் அப்பா, நீர் பெரிய காரியங்களை செய்கிற தேவன் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். குழந்தை பாக்கியமற்ற பிள்ளைகளுக்கு கர்த்தர் தாமே கிருபையா இறங்கி உடைய கர்ப்பத்தின் கனியை தொட்டு நீர் ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்ப்பமாயிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். கர்ப்பத்தில் வளருகிற குழந்தைகளை கர்த்தர் ஆசீர்வதியும். திருமண காரியங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்கிறவர்கள், நிச்சயதார்த்தம் என்று ஆண்டவரே ஏற்பாடு பண்ணுகிறவர்கள் தகப்பனே ஆண்டவரே இப்படியான ஆண்டவரே சூழ்நிலையில் இருக்கிற எல்லாருக்கும் கர்த்தர் நன்மையான காரியங்களை நீர் காண்பிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே எப்போதும் இந்த கிருபை எங்களை பாதுகாக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆவியானுடைய கரங்களிலே எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எங்களை முழுமையாக ஆண்டவரை நீர் ஆட்கொண்டு எங்களை வழிநடத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களில் உள்ள சிறு குழந்தைகள் முதல் முதியோர் வரையிலும் தகப்பனே நீர் ஒவ்வொருவரையும் பேர் பேராய் தனித்தனியாய் நீர் பாதுகாத்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். வியாதியோடு இருக்கிறவர்களுக்கு நல்ல சுகத்தை நீர் தந்தல வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. கவலையோடும் கண்ணீரோடும் துக்கத்தோடு இருக்கிற மக்கள், ஆறுதலற்ற மக்கள் ஆண்டவரே, கைவிடப்பட்டவர்கள், கைம்பெண்கள் தகப்பனே, இவர்களுக்கெல்லாம் என் தேவன் இறங்கி உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆகாரம் இல்லாமல் யார் யாரெல்லாம் எங்கெங்கே இருக்கிறார்களோ அவர்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை கர்த்தர் கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். கண்ணீரோடு இருக்கிற மக்கள், கடன் தொல்லையில் இருக்கிறவர்கள் தகப்பனே, பல விதமான பிரச்சனையில் இருக்கிற மக்களை கர்த்தர் விடுவிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். தெய்வ சமாதான யாவரையும் ஆட்கொள்ள வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். கைட்டு செய்த வேலைகள், தொழில்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து தாரும். உம்முடைய கரங்களில் எங்களை எல்லாரும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உன்னதமானவரின் மறைவில் வைத்து எங்களை காத்துக்கொள்ளும். எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும். போக்கை வரவையும் ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்திலே சமர்ப்பிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுமே என்னுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன்.
God bless you all.